வணக்கம். ஞாபக மறதியை வெல்வதற்கான சில ஐடியாக்கள். உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். இவையெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கிறதா என யோசியுங்கள். ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடலாம் என யோசித்து கொண்டே செல்ஃபோனை கொண்டு போய் சமையலறையில் மறந்து வைத்திருப்போம். எதையோ எடுக்க ஒரு ரூமிற்கு போய் இப்போ எதுக்கு இங்கே வந்தோம் என யோசித்து கொண்டிருப்போம். தலையிலேயே சீப்பை வைத்துவிட்டு சீப்பு எங்கே என தேடிக்கொண்டிருப்போம். எத்தனை விசில் வந்தது என குக்கர் விசில் கணக்கு மறந்து குழம்புவோம். அடுத்தவர் சொல்வதை உம் கொட்டியபடி கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனால் அவர் சொன்னது எதுவுமே மனதில் பதியாது. சாரி, என்ன சொன்னீங்க என கேட்டு அசடு வழிவோம். வீட்டு கதவை நன்றாக பூட்டினோமா என வரும் வழியெல்லாம் யோசித்து கொண்டே வருவோம். இவை வழக்கமாக நடக்கும் விஷயங்கள். இது போன்ற மறதி, கவனக்குறைவு பெரும்பாலானவர்களுக்கு உள்ளது. எதனால் இப்படி ஏற்படுகிறது? இது எதுவும் பிரச்சனையா? இதை தடுப்பது எப்படி? பொதுவாக மறதி என்பது நல்ல விஷயம். எதையுமே மறக்கவில்லை என்றால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. மனித மூளைக்கு தினமும் லட்சக்கணக்கான தகவல்கள் சென்று கொண்டே இருக்கின்றன. இவற்றில் மூளை தனக்கு தேவையானது நினைவில் வைத்துக்கொண்டு தேவையற்றதை மறந்து விடுகிறது. மறதிக்கு பல காரணங்கள் உள்ளன. ஒரு விஷயத்தை மறக்கிறோம் என்றால் அதற்கு அதிக முக்கியத்துவம் தரவில்லை என்று அர்த்தம். ஒரு தகவல் நம் மனதில் பதிவாகும் போது வேறு ஏதாவது கவனச்சிதறல் இருந்தால் அது நம் மூளையில் பதிவது இல்லை. மன அழுத்தம், மனச்சோர்வு, சூழல் நெருக்கடி, தூக்கமின்மை, மது, சிகரெட் பழக்கம் என கவனச்சிதறலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் காரணமாக மறதி ஏற்படுகிறது. நினைவுத்திறன், மெமரி. நினைவுத்திறன் என்பது ரிமோட், ரீசன்ட், இம்மீடியட் என மூன்று வகைப்படும். இதில் ரிமோட் என்பது பல ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்ததை நினைவு கூறுவது. ரீசன்ட் நேற்று அல்லது கடந்த வாரம் நடந்ததை நினைவில் கொள்வது. இம்மீடியட் கடந்த நிமிடம் நடந்தது, இப்போது செய்யப்போவது போன்றவற்றை உடனுக்குடன் நினைவில் கொள்வது. இதில் இம்மிடியட் மெமரி என்பது செய்யும் செயலில் முழு கவனமும் ஆர்வமும் இருந்தால் மட்டுமே நம் மனதில் பதியும். கவனச்சிதறல் இருக்கும்போது பதிவாகாது. எந்த ஒரு சம்பவத்தையும் அப்போது நிகழும் மற்றொரு சம்பவத்துடன் தொடர்புபடுத்தி நினைவில் கொள்ளுங்கள். செய்ய நினைக்கும் விஷயங்களை கவனத்துடன் கேளுங்கள். கூடுமானவரை எழுதி வைப்பதை தவிருங்கள். பின்னர் மனம் அதையே நாடும். உங்கள் ஞாபக சக்தி மீது உங்களுக்கே நம்பிக்கை குறைந்து போகும். நினைவுபடுத்த வேண்டிய விஷயத்தை மனதுக்குள் ஆழமாக 3-4 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். இது சட்டென்று நமக்கு தேவையான போது ஞாபகப்படுத்தும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு மனதில் குறித்து வைத்து செயல்பட வேண்டும். தொடக்கத்தில் மட்டும் ரிமைண்டர் ஆப்ஸ் போன்றவற்றை பயன்படுத்தலாம். பழைய நல்ல விஷயங்களை நினைத்து பாருங்கள். அவற்றுடன் சம்பந்தப்பட்ட நபர்கள், இடங்கள், தேதி போன்றவற்றை நினைவு கூற முயற்சி செய்யலாம். கணக்கு தொடர்பான புதிர்கள், விளையாட்டுக்களை பொழுதுபோக்காக செய்து வந்தால் நல்ல மாற்றம் தெரியும். ஷாப்பிங்காக வெளியே செல்லும்போது லிஸ்ட்டை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு நீங்களாக ஞாபகப்படுத்தி பொருட்களை வாங்குங்கள். இறுதியாக செக் செய்யுங்கள். குறைந்தது 5 பேரின் எண்களாவது நினைவில் இருக்கட்டும். இது உங்களுக்கு ஞாபக சக்தியை கொடுப்பதோடு அவசரத்தில் கை கொடுக்கும். கவனச்சிதறலை கட்டுப்படுத்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது, பார்க்கும்போது வேறு எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். தியானம், யோகா, மூச்சு பயிற்சி போன்றவற்றை கவனத்துடன் ஒருமுகப்படுத்தும். ஸ்போர்ட்ஸ், நடைப்பயிற்சி, வீட்டு வேலை என உங்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.